உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல உங்க அப்பா பேர் இருக்கணும். உங்க அப்பா பேர் இருந்தா இந்த லிஸ்ட்ல இந்த நம்பர்ல எங்க அப்பா பேர் இருக்கு, அதனால எனக்கு ஓட்டுக்கு இது பண்ணணும், அவரோட பையன் தான் அப்படின்னு கொண்டு வரணும். அப்பா பேர் இல்லைன்னா தாத்தா பேர் கொண்டு வரணும். இத்தனை குளறுபடிகளை வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் நம்மளால கொண்டு வர முடியுங்களா? எத்தனை நாள் லீவு போட்டு நீங்க போய் இதுக்காக அலைவீங்க? அதெல்லாம் அடுத்து இப்ப பீகார்ல என்ன நடந்திருக்குன்னா, சிறுபான்மை மக்கள், பட்டியல் இனத்து மக்கள், இவங்க ஓட்டுல ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு போயிடுச்சு. அதை எடுத்துட்டு அவங்க யாரை சேர்த்திருக்காங்கன்னா, நான் நவீன போஸ்டர் சொல்லியிருக்காரு, வெளிநாட்டுல இருக்கிற ஒரு அலைக்கு இருபத்தி ஏழாயிரத்துல ஓட்டு இருக்கு. ஒரு ஒரே வீட்டுல பத்துக்கு பத்து ரூம்ல இருக்கவங்களுக்கு எட்நூறு ஓட்டு பதிவாயிருக்கு. இப்படி எல்லாம் ஓட்டு போட்டு தான் இப்ப பீகார்ல ஜெயிச்சிருக்காங்க. இந்த நிலை நாம வந்து எதுக்குறோம், அதுக்காக நாம வந்து கலந்துக்காம போயிட்டோம்னா அவன் வந்துருவான். அதனால இதை நாம கண்ணு கருத்துமாக இருந்து நம்மளுடைய ஓட்டை பதிவு பண்ணி நம்மளை சார்ந்த அத்தனை பேருக்கும் நாம இதில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முகாமை ஏற்படுத்தியிருக்காரு. இதை வந்து நம்ம ஜாபர் சாதிக் வந்து ஒரு சிறப்பாக இப்படி எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து போட்டோ எடுக்கிற சிரமம் கூட உங்களுக்கு வேணாம், அதையே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு பண்றாரு. அவருக்கு எங்கள் ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக வரவேற்புரை நான்காவது மண்டல தலைவரும் எனது பாசத்து சகோதரர் ஜாபர் சாதிக் அவர்கள்.
ஏன் வந்து இப்படியெல்லாம் பண்ணுதுன்னா, பொது மக்களை மக்களை அச்சமூட்டி எந்த வகையிலையாவது அவர்களுக்கு வேண்டாதவர்களை நீக்க வேண்டும் என்பதற்காக இந்த முறையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு படிவங்களுக்கு குடியரசை அளிக்கின்ற இந்த மதவாத அரசை எத்தனை சட்டங்கள் போட்டாலும் அதை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு எங்களை போன்ற மதவாத மதச்சார்பற்ற கட்சிகள் துணை நிற்கும். ஏன் அருமையினார் ஆர் எம் பழனிசாமி அவர்களையும் ஈரோடு மாவட்ட முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரும் ஈரோடு மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினருமான அருமையினார் இ பி ரவி அவர்களையும், ஈரோடு மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ராஜேஷ் ராஜப்பா அவர்களையும் அதற்காக விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்கின்ற இந்த முகாம் நடைபெற இருக்கின்றது. ஒரு வாக்காளர் கூட விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக நாம் இந்த முகாமை, சிறப்பான முகாமை போட்டுள்ளோம். அவன் வார்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா போட்டோ எடுக்க கூட எங்களுக்கு முடியாது அப்படின்லாம் சொன்னதுனால போட்டோ எடுக்கிறதுக்கு கூட இலவசமாக போட்டோ எடுக்கிறதுக்கு கூட அந்த ஏற்பாடே பண்ணிட்டோம். இந்த சிறப்பான S I R தொடர்பான படிவங்களை பூர்த்தி செய்யும் முகாமுக்கு ஆரம்பிக்க வந்துள்ள இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள மாநில மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமை தலைவர் அருமை சகோதரர் திருச்செல்வம் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியை விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்ய நிகழ்ச்சியை துவக்க வைத்திருக்கின்ற காங் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மேலிட பொறுப்பாளர் பி பிஎம்சி மனோகரன் அவர்களையும் வேண்டும். நமக்கு ஆதரவற்றவர்கள் தமிழ் தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் தேர்தல் வருது, அதனால தான் இதை பண்ணுறாங்க. நீங்கள் யாரும் இந்த ஓட்டு போயிடணும்னு நினைக்காதீங்க. நம்ம பகுதியிலையும் இல்லை, எந்த பகுதியில் இருந்தீங்கன்னாலும் இந்த வாக்கை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் கட்சி தான். எங்களிடம் கொடுக்கப்பட்ட விடுதலையை காங்கிரஸ் கட்சி மட்டுமே ஆண்டு கொண்டிருக்கும் என்று சொல்லாமல் இந்த தேசத்தை இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு குடியரசாக குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டு வாக்குரிமையை கொடுத்ததும் காங்கிரஸ் கட்சி தான். எப்போது மக்களுக்கு இன்னல்கள் வந்தாலும் இன்னொரு விடுதலையே நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் இன்னொரு விடுதலை போராட்டத்துக்கும் காங்கிரஸ் கட்சி தயாராக இருந்து மக்களை பாதுகாக்கும், ஜனநாயக விழுமியங்களை பாதுகாக்கும், மதச்சார்பற்ற தன்மையை பாதுகாக்கும், மக்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கும், அதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லிக்கொண்டு சிறிது நேரத்தான் இருக்குது, நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால எல்லாரும் ஒரு ஒரு சில நேரம் பேசுவாங்க, அது என்னன்னு கேளுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை நம்ம வச்சிருக்கோம். போட்டாவே இல்லைனாலும் போட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான அந்த இது ஆப்ஷன், இந்த போட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சு தரோம். காசு கூட இருக்கலாம், எதுவும் வேண்டாம், இலவசமாக நாங்கள் போட்டோ எடுத்து தரோம். போட்டோ எடுத்து விண்ணப்பங்களை பதிவு செஞ்சு பூர்த்தி செஞ்சு தரோம். அதை யாருக்கு கொடுக்க வேணும்னு சொல்லித்தரோம். ஒருத்தர் கூட ஒரு வாக்கு கூட விட்டுறாதீங்க. அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்புறம் நம்ம ஆர்எம்கே அவர்களுக்கும் இந்த செல்வகுமார் அந்த பிஎம்சி மாணவராக மாவட்ட தலைவருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த விண்ணப்ப படிவங்களை கொடுத்தாங்க, ஒரு பத்து நாளைக்கு மேலே கொடுத்தாங்க. நாலாம் தேதியிலிருந்து ஒரு ஒன்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்தாங்க இந்த தேர்தல் பிஎல்ஓஸுங்கிறவங்க. அதில் வந்து முழுமையாக கொடுக்கல. கொடுக்காம வந்து மிச்சம் நிறைய இருக்குது. மிச்சம் நிறைய இருக்கிறத வந்து அவங்க நான் வாங்கலைங்கிற ஒரு ஆப்ஷனில் அதை போட்டாங்க போட்டாங்க ஆனால் பொதுமக்கள் வெளியில் குடிபோனவங்க மறுபடியும் வந்து கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்லி போய் அந்த பிஎல்ஓஸ் அணுகுனா இல்லை வராதுன்னு சொல்லிட்டோம், டிசம்பர் மாதம் தான் வருங்கிறாங்க. அது வந்து சரியான நடைமுறையாக இல்லை, வாக்குகள் விடப்பட்டு விடும். அதனால அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் அதிகாரியை பார்த்து இது மாதிரி ஒரு கோரிக்கை வச்சு இந்த பாரம் மிச்சம் இருந்தும் வந்து கேட்டாங்கன்னா அது கொடுக்கறதுக்கு இங்கே இல்லைனாலும் கிழக்கு தொகுதினா ஈரோடு மாநகராட்சியிலையாவது மேற்கு தொகுதியிலாம் ஆர்டிஓ ஆஃபீஸ்லையாவது அந்த விண்ணப்பங்களை படி கொடுக்கறதுக்கு உண்டான கொடுத்து பொதுமக்கள் வாக்குகள் விடுபடாமல் இருக்கிறதுக்கு உண்டான நகரத்தை இதை செய்ய வேண்டும் என்று என்னுடைய சார்பாக, ஏன்னா நான் மக்களோடு இருக்கிறேன், ஓரளவுக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு தான் சொல்கிறேன். என்கிட்ட இப்போ ஒரு அம்மா அங்கே எந்திரிங்கம்மா, நீங்கள் எந்திரிங்க, உங்களுக்கு ஃபார்ம் வரல இல்லை, எந்த வீதியில் குடியிருக்கிறீங்க? இது மாதிரி பத்து பேர் என்கிட்ட வந்துட்டாங்க. நாலஞ்சு ஓட்டு இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய போயிடும். அப்புறம் வந்து வாக்கு விடுபட்டதுன்னு நாம தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால அதை கொஞ்சம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்கள் கவனத்துக்கு கொண்டு போய் தேர்தல் வழிகளை செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்ற அன்போடு வரவேற்று, என்றைக்கும் பொது வாழ்க்கையில் ஒரு சர்வீஸ் மைண்டோட, அதாவது மக்களுக்கு உதவுகின்ற மனப்பான்மையோடு நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த இந்த நிகழ்விலும் அதுபோல தான் நான் பதிவு செய்கின்றேன். பொதுமக்கள் இங்கே வந்திருக்கிறவங்க இங்கே வராதவங்கள்ட்ட சொல்லி இங்கே ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி தராங்க, இங்கே ஃபோட்டோ புக் எடுத்து தராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் எல்லாத்துட்டையும் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் செய்கிற வேலைக்கு எனக்கு திருப்தியாக இருக்குங்கிறத பதிவு செய்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சபா நியூஸ் தமிழ்.